அனைவருக்கும் வணக்கம். திருக்கழுக்குன்றத்திலிருந்து Gobu ganesan. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் ஒரு ஸ்போர்ட்ஸ் ப்ரெடிக்ஷன் தான். நாளைக்கு மேட்ச் பார்த்தீங்கன்னா W P L நடந்து கொண்டு இருக்குது. ஃபைனல் மேட்ச் நாளைக்கு நடக்குது. ஸோ ஃபைனல் நான் மேட்ச்சில் எந்த அணி வெற்றி பெறும், எந்த பிளேயர்ஸ் நல்லா ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றது பார்க்கலாம். நாளைக்கு மேட்ச் ஃபைனல் பார்த்தீங்கன்னா Mumbai Indians versus Delhi Capital நடக்குது. ஸோ மும்பை இந்தியன்ஸில் எந்தெந்த பிளேயர்ஸ் நல்லா விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா H Matthew, Amelia Kerr, Sciver Brunt, Harmanpreet Kaur, Yastika Bhatia, இந்த அஞ்சு பிளேயர்ஸ் நாளைக்கு ஒரு கீ பிளேயராக இருப்பாங்க, மிகப்பெரிய பிளேயராக இருப்பாங்க. ஸோ மும்பை இந்தியன்ஸோட ஆட்டத்துக்கு மிக முக்கிய பங்களிப்பார்கள். அப்புறம் டெல்லி கேபிட்டல் பார்த்தீங்கன்னா M Lanning, M Capp, J Rodrigues, Shikha Pandey, இந்த நாலு பிளேயர்ஸ் ஒரு கீ பிளேயர்ஸாக இருப்பாங்க. டெல்லி கேபிட்டலில் நல்லா விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது தவிர பார்த்திங்கன்னா ஒரு ஆவரேஜாக விளையாடக்கூடிய அமைப்பு யாருக்கு இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸை பொறுத்தவரை இஸ்மாயில் அப்படி இல்லைன்னா ஏ க கவுர், இந்த ரெண்டு பிளேயரில் யாருன்னா ஒருத்தர் ஆவரேஜாக விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டெல்லி கேபிட்டலில் பார்த்திங்க அப்படின்னா ஜொனாசன் அப்படி இல்லைன்னா ஷஃபோலி ப வர்மா, இந்த ரெண்டு பிளேயரில் யாருன்னா ஒருவர் விளையாடுவதற்கு, நன்றாக விளையாடுவதற்கு அல்லது ஆவரேஜாக விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ டோட்டலாக ஒரு பன்னெண்டு பிளேயர் சொல்லியிருக்கேன். இந்த பன்னெண்டு பிளேயர் தான் நாளைய மேட்ச்சில் ஒரு மிக முக்கியமான பங்களிப்பார்கள். நாளை மேட்ச்சில் இவங்க தான் வெற்றியை தெடுக்க தரக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ நாளை மேட்ச் பொறுத்த வரைக்கும் எந்த அணி வெற்றி பெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டலை விட டெல்லி கேபிட்டலுக்கு நாளைக்கு நாளைக்கும் ஒரு சாதகமான அமைப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ நாளை வெற்றி பெறக்கூடிய அணி Mumbai Indians. So Mumbai Indians வெற்றி பெற்று கோப்பையை பெறுவார்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.